இந்த மாதிரி கொழுக்கட்டை செஞ்சு அந்த பூர்ணம் வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இது எப்படி பண்ணலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாங்க. அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சிவராத்திரி வரப்போகுது இல்லைங்களா? சிவராத்திரிக்கு வந்து சாமிக்கு படைக்கிறதுக்கு வந்து இந்த மாதிரி கொழுக்கட்டை செஞ்சு படைச்சி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்பவும் நல்லதுங்க. பாருங்கள், இந்த ஒரு கப்பளவு வந்து பச்சரிசி எடுத்துருக்கிறேன் பாருங்கள். ஆல்ரெடி வந்து நான் வந்து பச்சரிசியை வந்து ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்து நல்லா அலசிட்டு நல்லா ஊற வச்சுட்டேங்க. இதை காட்டுறதுக்காண்டி தான் நான் வந்து எடுத்தேன். இப்போ வந்து தண்ணி இல்லாமல் நம்ம வந்து இந்த அரிசியை வந்து வடிகட்டி எடுத்துக்கலாங்க. பாருங்கங்க, நல்லா வந்து அரிசி வந்து நல்லா தண்ணி வந்து நல்லா வடிகட்டிட்டே பாருங்கள். எதுக்கு இப்படி வடிகட்டணும்னா, நம்ம வந்து அரைக்கும் போது வந்து அப்போ தான் வந்து நம்மளுக்கு வந்து அரிசி வந்து நல்லா மாவு வந்து உதிரி உதிரியாக கிடைக்குங்க. இப்போ வந்து வடிகட்டின அரிசியை வந்து மிக்சி சாரில் சேர்த்துக்கிறேங்க. இப்போ பவுட்ரு பண்ணிக்கலாம். மாவு பாருங்கள், இந்த பக்குவத்துக்கு வந்து நம்ம வந்து அரைச்சிக்கிறணுங்க. இப்போ வந்து லைட்டாக வந்து இந்த மாவு வந்து ஜலையில் வந்து சலிச்சுக்கிறலாங்க. சலிச்சுட்டு காமிக்கிறேன். மாவு பாருங்கள், எல்லா மாவுமே வந்து சலிச்சு எடுத்துக்கிட்டேங்க. இப்போ இந்த மாவு வந்து ஒரு கடாயில் சேர்த்துட்டு லைட்டாக வந்து வறுத்து எடுத்துக்கிறலாங்க. ஒரு 3 நிமிஷம் மட்டும் அந்த மாவை வந்து அப்படியே கடாயில் வந்து லைட்டாக வறுத்துக்கிறலாங்க. இப்படி வறுத்துட்டு சேர்க்கும் போது நம்ம கொழுக்கட்டை செய்வோம் பார்த்தீங்களா, அப்போ வந்து விரிவடையாதுங்க. அதனால தான் நம்ம வந்து இப்படி வறுத்துட்டு சேர்க்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், விரிவடையாதுங்க. சிம்லேயே வச்சு இந்த மாவு வந்து வறுத்து எடுத்துக்கணுங்க, கருக விட்டுறக்கூடாதுங்க. பாருங்கள், நல்லா ஒரு 3 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இந்த மாவை தொடும்போது நம்மளுக்கு வந்து கையில் வந்து சுடணுங்க. அப்போ வந்து நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ அதே கடாயிலே பூரணத்துக்கு வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவு வந்து நிலக்கடலை எடுத்துக்கிறேங்க. லைட்டாக வறுத்துக்கலாம்.
கடலை பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சுங்க. இதை வந்து வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். அதே கடாயிலே பாருங்கள், ஒரு 3 நிலக்கடலை வந்து ஒரு 3 ஸ்பூன் எடுத்தோம் பார்த்தீங்களா? அதே மாதிரி இந்த எள்ளு, கருப்பு எள்ளு வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவு எடுத்துருக்குறேங்க. எள்ளும் பாருங்கள் நல்லா வறுபட்டுருச்சுங்க. சவுண்டு கேட்குது பார்த்தீங்களா? இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அது வந்து நிலக்கடலையோடு சேர்த்துக்கிறேங்க. இப்போ வந்து எள்ளும் நிலக்கடலை வந்து ஆறட்டுங்க. இப்போ இந்த மாவு வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக வந்து தூளுப்பு வந்து சேர்த்துக்கிறேன். சுடுதண்ணி வந்து காய வச்சுருக்கேன் பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. கொலக்கட்டை மாவு பதத்துக்கு வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து சுடும், ஒரு ஸ்பூன்லேயோ ஒரு கரண்டிலேயோ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மாவு பாருங்கள், மிக்ஸ் பண்ணிட்டேன். நிலக்கடலையும் எள்ளு வந்து நல்லா ஆறிடுச்சுங்க. அது கூடவே பாருங்கள் 2 ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து இதை ரெண்டு மட்டும் அரைச்சிக்கிறலாம். பாருங்கள், நிலக்கடலையும் எள்ளு வந்து இந்த மாதிரி வந்து அரைச்சிக்கிறணுங்க. இப்போ வந்து அதே மாதிரி ஒரு 3 ஸ்பூன் அளவு வந்து தேங்காய் வந்து துருவி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், தேங்காவையும் சேர்த்துட்டு ஒரு சுற்று சுற்றிட்டேங்க. இப்போ வந்து நான் வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேங்க. தேவைப்பட்டால் நீங்கள் வந்து வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு தெரியும் இல்லைங்களா, இனிப்பு அளவு பார்த்து அளவாக சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 5 ஸ்பூன் அளவு வந்து சேர்த்துக்கிறேன். இந்த கொழுக்கட்டை வந்து நல்லா சாப்பிடும்போது இனிப்பாக இருக்கணுங்க. உள்ள பூரணத்தை வந்து இனிப்பாக இருக்கணும். இதையும் சேர்த்து ஒரு சுற்று சுற்றிக்கிறேங்க. பாருங்கள், நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து பாத்திரத்தில் மாற்றிக்கிறேங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறணுங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ வந்து மேல் மாவு வந்து உருட்டி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், கொஞ்சமாக வந்து மாவு எடுத்துகிட்டு இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கிட்டேங்க. அது மேலே வந்து அந்த உருண்டை பூரணத்தை வச்சுட்டு அப்படியே வந்து உருண்டை பிடிச்சிருந்தேங்க. உருண்டை பிடிச்சிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், இந்த மாதிரி வந்து உருண்டை பிடிச்சிருந்தேங்க.
இதே மாதிரி எல்லா கொழுக்கட்டையும் பிடிச்சிட்டு காமிக்கிறேங்க. பாருங்கள், எல்லா கொழுக்கட்டையும் பிடிச்சிட்டேன் பாருங்கள். பூர்ணமும் மாவு வந்து கரெக்டாக இருந்துச்சுங்க. ஆல்ரெடி வந்து இட்லி பாத்திரத்தில் வந்து தண்ணி ஊற்றி காய வச்சிட்டேங்க. கரெக்டாக வந்து இந்த கொழுக்கட்டை வந்து ஒரு 20 நிமிஷம் வந்து வேக விட்டு எடுத்துக்கலாங்க. பிளேட் போட்டு மூடிடலாம். கரெக்டாக ஒரு 20 நிமிஷம் வந்து நல்லா வெந்து வரட்டும். பாருங்கள், கொழுக்கட்டை வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். வேக வச்சு கரெக்டாக வந்து ஒரு 20 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். பாருங்கள், அருமையான டேஸ்டியான கொழுக்கட்டை வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா மேலே வந்து நல்லா சாஃப்டாகவும் உள்ளே வந்து நல்லா இனிப்பாகவும் இருக்குங்க. நம்ம வந்து நம்ம ஊற வச்சு நம்ம வந்து அரைச்சி அதை லைட்டாக வறுத்துட்டு சுடுதண்ணி போட்டு பிசைஞ்சு இந்த மாதிரி செஞ்சுருக்கோம் பார்த்தீங்களா? ரொம்பவும் டேஸ்ட்டாகவும் இருக்குங்க, ஹெல்த்தியானது கூடங்க. இதே மாதிரி சிவராத்திரிக்கு செஞ்சு சாமிக்கு படைச்சு சாமி கும்பிடுங்கங்க. ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.